சுங்க விட்டு கருங்க சுங்க விட்டு
கருங்க சுங்க விட்டு முனியா ஓடா.
ஏடா நீ தட்டி வரிஞ்சு கட்டி குத்துக்கள் முனியா நீ தாமரை பூ சுங்க விட்டு தாமரை பூ சுங்க விட்டு தாமரை பூ சுங்க விட்டு
தாமரப்பு குஞ்ச விட்டு பலா.
ஏடா நீ மண்டியடி கால்களுக்கு உனக்கு மயிலம் போ சல்லடமா மயிலம் போ சல்லடமா மயிலம் போ சல்லடமா.
ஏய் போவே போவே.
மயிலம் போய் தள்ளடமா,
ஏப்பா நீ தூக்கி வைக்க என் கால்களுக்கு உனக்கு அது தீர்ப்பு சல்லடமா அது தீர்ப்பு சல்லடமா அது தீர்ப்பு சல்லடமா.
தீப்பு தள்ளடமா.
ஆடி ஆட வாரார் முனியா ஆட வாரார் இங்க அழகாக கோயில் போட்டு ஆட வாரார். போதா
அப்படியே தனநானே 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 தனநானே.
ஏப்பா விளைக்கிறியா முனியா விளைக்கிறியா சொல்லுப்பா.
ஏப்பா ரொம்ப நாளா இருக்கேன்.
நீ நீ கன்னி பெண்ணை களவாடுற முனிய, அந்த புற பொண்ணை அலங்கோலம் பண்ற முனிய தொட்டுட்ட.
ஆமா ஆமா,
இந்த கன்னி பிராயத்துல ஏதோ அழகத்துல அழகா இருந்திருக்கு பிராயத்துல புடிச்சு தொட்டுட்டேன்.
சுட்டேன்
இப்ப ஒருத்தருக்கு கட்டி கொடுத்த அச்சி அடையாளம் அழிஞ்சு வச்சு இதை விட்டுட்டு ஒரு கொஞ்சம் வயசு பிள்ளையில பார்த்து பிடிச்சிக்கப்பா சுந்தர பிள்ளையா.
அழிஞ்சு வச்சு அழகான பிள்ளை பார்த்து பிடி.
பாவம் ஏழை குடி உழைச்சு கஞ்சி குடிக்கிற சனம்.
ஆ
விளைக்கிறியா?
விலகிறப்பா
விளைக்கும்.
உனக்கு உகந்த வரல ஆ
விலகுவேன்
ஆ
சொல்லு.
விலகுறேன்.
ஆ
ஆனா மத்தது வந்துருமே.
மற்றவனை நான் பாத்துக்கிறேன், எல்லாரையும் மொத்தமா ஒண்ணு மட்டும் இல்ல எல்லா பேரையும்.
ஆமா,
நான் இருக்கவும் தானேப்பா இந்த பிள்ளைய காப்பாத்திட்டு வர்றேன்.
நீ இருக்கிறதுனாலதான் ஒன்பத்தி ரெண்டு பேய வரும். நான் சொல்றேன் விரட்டின நீ பெரிய முனிய, நாட்டுக்கு தலைசி நடனாடி பேய்க்கு ராசாளி.
நீ இரு, நீ இருந்தா அவ்வளோ கூட வந்துருக்குமே.
நீ இருக்கும்போது எல்லா பேரையும் விரட்டி நீ மட்டும் இருந்தீன்னா வச்சிருக்கலாம்.
நீ முனிய ஒன்னா
நீ எல்லா பேரையும் தான் வச்சுக்கிட்டு இருக்கிய, ஒன்பத்தி ரெண்டு பேரும் உட்காந்து வச்சுட்டு இருக்கீல.
என்னைய பார்த்து தானே எல்லாம் விலகி போகுதுங்க.
ஓ என்ன போகுது எல்லாரும் வதச்சி தொந்தரவு வச்சுட்டு இருக்கியே.
என்ன போகுது?
ஏப்பா நீ குத்துக்கல்லு முனியன்று மண்டையில சொல்லிட்டு நீ ஆட்டத்துக்கு அதிபதிப்பு அழகு உள்ள முனியனப்பு அழகு உள்ள முனியனப்பு.
ஆ
உனக்கு என்ன நல்ல கேட்டாலும் உனக்கு வாங்கி வந்து தரப்பா.
இருக்கட்டும் இருக்கட்டும். யோ இருக்கட்டுங்க.
வண்டியில கொண்டு வந்து வண்டியில கொண்டு வந்து வண்டியில கொண்டு வந்து உனக்கு என்ன நல்ல முனியா வேணுமாடா ஏ சாமி வேணும் அப்போ ஏ சாமி வேணும் அப்போ.
என்ன நல்ல முடியா வேணும் ஐயா.
அப்படியே எடுத்து நல்ல குத்துக்கல்லு சொல்லே வாடா.
ஆ
உனக்கு என்ன வேணும் உனக்கு?
ஆ எனக்கு
தொட்ட ஒளிக்கு உனக்கு என்ன இருபத்தி மணி எத்தனை சுற்றி எத்தனை சொல்லுவேன்.
விலகிதான் ஆகணுமா?
வெள்ளக்காட்டா உரிச்சிருவேன்.
விலைத்தான் ஆகணும், வேணுங்கிறத கேளு.
நான் அடிக்க மாட்டேன் புடிக்க மாட்டேன், அன்பா கேட்பேன். நீ இந்த கன்னி பிராயத்துல ஏதோ நீ கன்னி பண்ண களவாடுற முனிய, அந்த புற பண்ண அலங்கோலம் பண்றவன் நீ அப்படிதான் தொட்டுட்ட.
ஆமா உண்மை.
ஒருத்தர் கெட்டி கொடுத்த அச்சடியா அழிஞ்சிச்சு விட்டு வேற பிள்ளையில பார்த்து கொடு நல்ல பிள்ளையில.
அப்படி அரு அங்கே அரு போட்டே போ.
ஆமா, ஒரு ஜீன்ஸ் போட்டதை ஒரு பேண்ட் போட்டதை சுடிதார் போட்ட முடியும்.
ஆ போட்டேன் பொடி
விளைகிறா செல்லா விளைகிறியா?
விலகிறப்பா.
உனக்கு வேணும் இல்லையா? ஏப்பா நீ விலகலன்னு சொல்லிட்டு என்ன நல்லா கேட்டாலும் நான் வாங்கி வந்ததான் நம்ம வண்டியில கொண்டு வந்து வண்டியில கொண்டு வந்து இன்னைக்கு நீங்க மாண்ட கதை சொல்லிட்டா எனக்கும்
வண்டியில கொண்டு வந்து
கோப்பு கொடுத்துச்சு.
பாவமா தோணிருமே, எனக்கு பரிதாபமாயிருமே பரிதாபமாயிருமே பரிதாபமாயிருமே.
மாடு புடி மாடு. ஆமா
உனக்கு ஒத்த பணே நல்ல கல்லு உண்டு முனியா கல்லு உண்டு நல்ல கல்லு உண்டு ஐயா ஒய்யார நல்ல போத உண்டு நல்லா போத உண்டு போத உண்டு.
இதை பிடிச்சி போலாம். அப்படியே தனநானே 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 தானே நன்னே தனநானே.
சொல்வா உனக்கு என்னமா எலுமிச்சை எத்தனை வேணும்?
இருபத்தி வேணாம்.
ஆ
ஆ
வேணும்ல.
உனக்கு உகந்த பொருள் நாலு பேர் கடை விளையாட கருத்தா என்ன வேணும்?
ஆமா,
எலுமிச்சம்பழம் சுருட்டு போத பொருள் உயிர் போயிட்டு விளையாட கருத்தா என்ன உனக்கு?
போட்டு ஒன்று
ஒரு கோட்டு அப்படி கேள்வி முடியா?
கோட்டை எழுதுப்பா.
ஆ அப்புறம் எத்தனை சுருட்டு?
மூணு சுருட்டு மூணு
மூணு சுருட்டு, ஒரு
மூணு சுருட்டு.
அது வாங்கி இவன்கிட்ட கூட எழுது.
கோட்டு மூணு சுருட்டு.
அந்த பிள்ளைக்கு அந்த சேட்டை வந்துச்சு. அது எப்போனாலும் ஆடு, அது எழுதிக்கிறது ஆடு, இவன்கிட்ட கூட எழுதிட்டேன். சரி வந்து உட்காந்து உடனே அந்த பிள்ளைக்கு அந்த சேட்டை வந்துச்சு. அது வந்து மூணு சுருட்டு மூணு சுருட்டு கோட்டையில் இருக்கா?
எழுதுப்பா. ஆ மூணு சுருட்டு. அப்புறம் கோட்டு வள்ளிக்கு
மூணு சுருட்டு.
ஒரு இலவசம் இலவசம் வந்துடணும்.
மூணு
மூணு இலவச பழம் அவருக்கு மூணு இலவச பழம்.
மூணு எலுமிச்சை பழம், மூணு எலுமிச்சை பழம்.
வேற உயிர்
வேற என்ன?
சூடம் ஒரு பாக்கெட்டு சூடம்.
சூட ஒரு பாக்கெட்டு.
ஒரு வாடி சூடா. ஆ
உனக்கு உயிர் பலி என்ன சாகணும்?
எனக்கு உயிர் பலிலாம் வேணாம்.
உயிர் பலி உடனே நீ விலக மாட்டப்போ.
வாசிக்கிற மாதிரி சூடு.
ரத்தப்பலி மட்டும் வாங்கிட்டு போயிருப்போம்.
அதான் ரத்த பலி உயிர் பலி கொடுத்தா தானே விலக உனக்கு சாவல.
ஏன்டா வேற உயிராக தூக்கி போனா உதவிங்க கொண்டு போக முடியாது.
போதைங்க உனக்கு உயிர் பலி ரத்தம் என்ன சாவணும்?
இல்ல என்ன
பல வகை சாவல்.
பழநத்து சேவல், பழநத்து சேவல்.
ஆ பல நிறத்து சாப்பாடு, பல நிறத்து
பழம் சேவல்
இந்த ஐந்து கூட இது கூட இந்த ஐந்து கூட பழநத்து சேவல், பழநத்து சேவல்,
ஆ இங்கே இருப்பா. ஆ சரி, இல்லை பழநாடு சேவல்.
பழநத்து அப்படி உட்காந்துருக்கோம்.
அப்படி பழநாடு சேவல்.
பழநத்து சேவல் ஒன்று, பழநத்து சேவல் வேற ஒன்று
வேற
அவ்வளோதான் போதும்.
சுருட்டு பட்டு இலுமச்சம்பழம் சுருட்டுப்பா.
போதுமா? ஆ
கோட்டு
இந்த பிள்ளைய கூட்டிட்டு போய் தானே கழிக்கணும்.
அவன் இங்கிலீஷ்ல எழுதிட்டியா? லெமன் சோடம் எழுதிருக்கியான்.
இங்க பாரு, என்னை பாரு,
Lemon lemon.
eleven சொல்லிக்கா, எலுமிச்சை பழம் சொல்லுங்க.
இங்கிலீஷ்ல எழுதிருக்கியான்.
இங்க பாரு, என்னை பாரு.
லெவன் போட்டு எழுதி அப்புறம். ஆ
அவருக்கு தெரிஞ்ச
இந்த கூட்டிட்டு போய் கழிக்கிற பழக்கம்லாம் ஏன்ட்ட கிடையாது. நாய்க்கு தலையை சுற்றி மாதிரி தலை சுற்றி விளக்கட்டை வெளுத்து வெளுத்து கூட்டிட்டு போய் கழிக்கிறதுல அந்த பழக்கம் நம்மகிட்ட கிடையாது.
அந்த போட்டது மாதிரி போட்டு
விளைக்கிறீல?
அப்படிதான் சொல்லுவியா?
சுருட்டு மூணா.
ஆமா, தலையை சுற்றி உனக்கு கேட்டவளா நீ சொன்ன நேரத்தில் அப்ப எடுத்துக்கிற வேண்டியதான்.
சுருட்டு மூணு, எலுமிச்சை பழம் மூணு இல்லையா?
விளைக்கிறீல?
ஆ
சத்தியம் பண்ணா வாங்கடா, என்னடா வாங்க என்ன
நான் விளைக்கிறேன்.
நான் எழுதுன குழப்படியாக பார்த்து
தடு முக்கால் அப்படி போட்டு விடுப்பா.
சரி சரி, இவர் எழுதுறது தான் எழுது, அவங்க எழுதுறதா
எட்டு தடு முக்கால் ஏத்தியா
பூமாதி மேலே சத்தியன் இந்த கண்ணியை விட்டு
பூமாதார சத்தியம். இந்த கண்ணியை விட்டு
இந்த எழுத்துக்கு
இன்னைக்கு கூட முனியை விளையிட்டேன்.
இன்னைக்கோட முடிய விலகிட்டேன்.
முக்கால் ஏத்தியா குமா ஏத்தியா இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட குத்துக்கள் முனி விளையிட்டேன்.
முக்கால் சத்தியம் பூமாலை சத்தியம். இந்த கண்ணை விட்டு இன்னைக்கோட குத்துக்களி முனி விலகிட்டேன்.
முக்கால் ஏத்தியா குமா ஏத்தியா மாயமலை ஏத்தியமா ஆஞ்சி ஏத்தியமா இந்த கண்ணியை விட்டு பல வருஷ காலமாக இருந்தேன்.
முக்கால் சத்தியம் பூமாதேவி சத்தியம் மாயம்மா சத்தியம் ஆஞ்சநேயர் சத்தியம். இந்த கண்ணியை விட்டு பல வருஷ காலமாக இருந்து இன்னைக்கோட குத்துக்கள் முனி விலகிட்டேன்.
இன்னைக்கோட குத்துக்கள் முனி விளையிட்டேன். இந்த கண்ணிக்கு நீ என்ன தூரத்தை அவங்கள?
இதுக்கு வயிறு வலி, நெஞ்சு
அப்புறம்
கிட்ட கிட்ட எழுதுனேன்
வலி,
நெஞ்சு வலி, அப்புறம்
ராஜே, கிட்ட கிட்ட எழுதுனேன்.
எல்லா வலியும் எல்லா வலியும்
ஏன் எல்லாரும் உடனே கொடுப்பே கொடுக்க மாட்டியா?
இனிமே கொடுக்கவே மாட்டேன்.
நீ நாட்டுக்கு தலை நடுநாட்டு வர பேய்க்கு ராசாளி. இந்த கண்ட செத்தவை எத்தனை இருக்கு உனக்கு தெரியாம இருக்கிறது எத்தனை இருக்கு? என்ன
ஒரு வரிசையா இது இதுக்கு இது பக்கமே அப்படி
எத்தனை இருக்கியா?
கோட்டை போட்டுதா? கோட்டை போடு.
வீரங்குடியிலே சங்க தலைவர் பொருளாளர் சேட்டா நாங்க நாட்டாமையா இருக்கா?
எழுத கிட்ட எழுதணும். இப்படி எழுதுனா இடம் இடம் பேப்பர் காணாது.
நீங்க எத்தனை இருக்கிய?
அடி நெட்ட புரட்டு அடி
ஒன்று பத்து பேர் இருக்கும்.
ம், கன்னி ஒன்று இருக்குப்பா.
ம்
இன்னும் கன்னி அப்புறம் எத்தனை இருக்கிய? கிட்ட கிட்ட எழுது
ம், கேரளாவில் பிடிச்ச ஒன்று இருக்குப்பா.
கிட்ட கிட்ட இருக்கு. ஒரு ஒன்றா பேப்பர் நிறையா இருக்கு.
எல்லாம் இருக்கு. ஒவ்வொரு அளப்ப முடியா?
ஒரு அடி உனக்கு முன்னு கட்டின அடி
ஓ ஆளை புள்ளி காட்டு ஓடியா
எதுக்கு ஒரு அடி போதும்.
ஒரு அடி போடுப்பா.
ஓடியா ஓடியா.
ஒன்று போட்டு ரெண்டு போட்டுக்க.
ஏப்பா நீங்க அடுத்து நல்லா வர்றது எனக்கு ஆம்பளையா பொம்பளையா எனக்கு ஒண்ணுமே புரியலையா, ஒண்ணுமே புரியலையா, ஒண்ணுமே புரியலையா.
ஆமா
ஏப்பா ஊரிலே மீனங்குடி அது நாகரிகமான ஒரு அது நல்லதொரு ஒரு நல்ல நல்லதொரு ஒரு நல்ல நல்லதொரு ஒரு நல்ல
ஆமா ஆமையோ
அங்கே கல்லாடி பெருமாள் அந்த மீனங்குடி கிராமத்துல அங்கே காவாடு நானு உண்டு, காவாடு நானு உண்டு, காவாடு நானு உண்டு.
கல்லடி பெருமாள். ஆமா
ஏத்தா அதுக்கடுத்து அந்த ராக்கச்சி நல்ல அந்த மீனங்குடி கிராமத்துல அவங்க நல்ல காவாடு நானு உண்டு, காவாடு நானு உண்டு, காவாடு நானு உண்டு.
ஆமையா
ஆனா அந்த மீனங்குடி கிராமத்திலே நீங்க கூட்டமா இருக்கிறது என் செல்லங்கா நீங்க குமரிச்சம் போடுறது, குமரிச்சம் போடுறது, குமரிச்சம் போடுறது,
ஆமா.
நீங்க ஆட்டம் போடுறது, நீங்க அலங்கோலம் கொள்ளுறது எனக்கு யாராண்டு தெரியணுமே, யாராண்டு தெரியணுமே, யாராண்டு தெரியணுமே. எப்ப அடுத்து நல்ல வருறது நீங்க வருறது நீங்க வருறது நீங்க ஆம்பாளையா பொம்பாளையா எனக்கு தெரியணுமே.
அல்ல பொம்பளையா? பொம்பளை எதுதான்
பொம்பளை எந்த ஊர் தானே
கட்டாங்களா?
கட்டுறாங்களா? நீ எப்படி ஏத்த
கட்டுறவங்களா?
டீ குளிச்சு செத்தேன்.
டீ உனக்கு கல்யாணம் கல்யாணம் இல்லையா?
கல்யாணம் ஆகலை.
எதுக்கு தான் டீ குளிச்ச?
எங்கள் அம்மா எங்கள் அப்பா சொன்னாங்க செத்தேன்.
அம்மாவை எதுக்கு யூஸ் பண்ணாங்க? ஏச்சல்லாம் எதுக்கு பேசினாங்க
அசிங்கமாக பேசுனாங்க. நீ அவனோட போனா இவனோட போனா பேசுனாங்க.
அப்படின்னு பேசினாங்களா? அப்போ யாரையும் நீ லேசாக மனசில் விரும்பி செல்லாம் உன் பேராத்தா, உன் பேராத்தா
அப்படிலாம் நான் நல்ல பிள்ளை. என் பேர் சிகிருதா.
என்னத்தா
சிகிருதா.
சிகிர்தாவா?
ம்
சிகிர்தாண்டா இருந்த எனக்கு குடிக்கிறது கேள்விப்பட்டேன். உன் பேர் சிகிர்தாவா?
ஆமா சிகிர்தாண்டா.
என்ன பேர்?
ஜிகர்தண்டா தான் இருக்குது.
சிகிருதா சிகிருதா.
இல்லை, அந்த அக்கா பேர் சிகர்தா தான்.
சிகிர்தாவா?
ஆமாம்,
ஜிகர்தாவா?
சிகிர்தா.
சிகிர்தாவா? சிகிர்தா.
சிகர்தா தான் அந்த அக்கா சொல்லுவாங்க.
ஆமாம் சிகிர்தானா பேரு சிகிர்தானா?
சரி
ஆத்தா பேருல சிகிறதா, பேருல சிகிறதா. நீ ஆளில் அழகியத்த அழகான உன்னத்த ஊர்ல கட்டுறாங்களோ, ஊருல கட்டுறாங்களோ.
ஊரில் கட்டங்குளம்.
உனக்கு மாலை நல்ல எத்தா இடல ஏத்தா, உனக்கு இடல ஏத்தா ஆத்தா மாங்கலியும் ஏத்தா கட்டாலத்தா நல்லா கட்டாலத்தா கட்டாலத்தா.
அதான் ஆமையா.
உனக்கு நாடு நல்ல எத்தா குடிக்கலையே செல்லம் குடிக்கலையே. உனக்கு நட்சத்திரம் எத்தா வாக்கலையே செல்லம் வாக்கலையே வாக்கலையே.
ஆமா ஆமையா.
எத்த வாசலிலே வாழ மரம் உனக்கு கட்டலை ஆத்தா வம்பு வந்து உனக்கு நேர்ந்திருச்சே செல்லம் நேர்ந்திருச்சே நேர்ந்திருச்சே. கேட்கிறியாத்தா?
விளைவிக்கிறேன்.
உனக்கு என்ன தானு?
கல்யாணம் முடியாம உனக்கு என்னடா இதை என்ன தவணு?
சொல்லுத்தா சொல்லுத்தா.
பொட்டு,
என்ன ஒட்டு?
என்ன கலர் போட்டு?
என்ன பட்டு?
குங்கும பொட்டு,
குங்குமம் போட்டு ஒன்று எழுதா.
அப்புறம்
மஞ்சள் கிழங்கு,
மஞ்சள் கிழங்கு.
நாக்காது கோடு கோடு போட்டு எழுதணும்.
என்ன மஞ்சள்
மஞ்சள் கிழங்கு.
கிழங்கு?
மஞ்சள் கிழங்கு.
கிழங்கு குளிக்கிறது.
குளிக்கிற மஞ்சளா?
மஞ்சள் கிழங்கு தான் குளிக்கிற மஞ்சள் தான் மஞ்சள் கிழங்கு.
சரி, குளிக்கிற மஞ்சள்.
அப்புறம்
ஆ,
எனக்கு பச்சை கலர் ரிப்பனா ரொம்ப பிடிக்கும்.
பச்சை கலர். ஒத்த சடை போடுவியா ரெட்டை சடை போடுவியா?
பச்சை கலர் ரிப்பன் ரெட்டை வழியா?
ஒத்த சடை தான் போடுவேன்.
ஆ
ஒத்த சடை தான்.
ரெட்டை பச்சை கலர் ரிப்பன்.
ஒரு பச்சை கலர் ரிப்பன். ஆத்தா ஆத்தா கேட்கிறதே பாக்கையில சிகரதானியா ஆளுல அழகியத்தா அழகான ஒன்னத்தானியா ஆட போற ஒன்னாத்தா ஆட போற ஒன்னாத்தா.
ஆமா,
இன்னைக்கு நீ என்ன நல்லா கேட்டாலும் இன்னைக்கு சனிக்கிழமை சாயல்குடி சந்தையில உனக்கு வாங்கி வந்து தரணத்தான வண்டியில கொண்டு வந்து வண்டியில கொண்டு வந்து வண்டியில கொண்டு வந்து அப்படியே ஆட போற நல்ல ஒண்ணு நல்ல ஏனாத்தா ஒண்ணு நல்ல ஏனாத்தா ஒண்ணு நல்ல
சந்தடி சாரி வந்தேன். வண்டியில கொண்டு வந்து ஹலோ. ஆமாயா, ஏய்
ஆத்தா அழகான ஏழேல கண்ணு நல்ல ஏனாத்தா கண்ணு நல்ல ஏ தள்ளங்கண்ணு நல்ல வண்டிக்கு வந்து துள்ளு போட்டு அடி அவன் என்னடா வாங்கி தரேன்.
ஆமா.
வேற தானே
வேறு ஒன்றும் வேணாம்ப்பா,
என்னடா?
ஆ கொடுத்து அழைக்கிறியா?
வேறு ஒன்றும் வேணாம்.
ஹலோ,
எனக்கு
கொடுத்து வட்டி விடுங்க. முக்கால் நித்தியா?
முக்கால் சத்தியம்,
முக்கால் சட்டி
தட்டு தட்டு.
பூமாதி மேலே சத்தியம், இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கு கூட சீர்தண்டா விளையிட்டேன்.
தூங்காம சட்டி இந்த கண்ணையை விட்டு இன்னைக்கோட
இல்லை இல்லை சீக்கிரம் என்ன வருது?
சீக்கிரம்
அதான் அதான் ஜிகர்தண்டா.
சீர்தான்.
ஆ முக்கால் நித்தியா
ஆ, முக்கால் சத்தியம்,
இந்த ஜிகர்தண்டா.
பூமா நித்தியா?
பூமாதி சத்தியம். ஒரு இல்லை,
காற்றுல ஊற்றிக்கிட்டு சிகரெட்.
இந்த கண் இந்த கண்ணியை விட்டு
இந்த கண்ணையை விட்டு
வாங்க சத்தியம் வாங்க.
சீக்கிரம் விளையிட்டேன்.
சீர்தான் விலகிட்டு
முக்கால் நித்தியா
ஹலோ,
உட்காந்துருக்கிய தூங்காம சட்டி
பூமா நித்தியா மாயன நித்தியமா
சொல்லு.
மாயம்மன் சட்டி ஆஞ்சநேய சட்டி
ஆஞ்சி நித்தியமா மானகண்ட சீக்கிறதா ஊருக்கு உளுத்த சீக்கிறதா நாட்டுக்கு நரகுணம் சீக்கிறதா?
இந்த இந்த ஒரு நிமிஷம்.
ஏய் நான் நல்லா சீருதாப்பா.
அதான் வந்துட்டீல.
நீ என்ன நல்லா செய்கிறதா? வெக்கம் கிடைச்சிருக்கு நான் சொல்லிட்டு அப்புறம் நல்லா செய்கிறதா? நாட்டுக்கு நகரம் செய்கிறதா சொல்லு.
ஆட்டுக்கு
நரகுணம் செய்கிறதா?
மரம் குழஞ்ச
நரண்ட சில சீரு இந்த கண்ணியை விட்டு
இந்த கண்ணியை விட்டு தடுத்த கண்ணியை விட்டு
இந்த கண்ணியை விட்டு
கண்ணியை விட்டு மானங்கிட்ட சீரை விலகிட்டு
மானக்கடை செய்கிறதா அப்படின்ட்டேன். இந்த கண்ணிக்கு என்ன வந்து கொடுத்த?
இந்த கண்ணுக்கு ஒரு தந்திரம் கொடுக்கலப்பா.
தொந்தரவு எதுக்கு வந்த?
கஞ்சி குடிக்க வந்துச்சு.
ஆசத்தில் வந்துட்டேன்.
என்ன வாசம் உனக்கு அந்த கண்ணி சொந்தமா?
சொந்தக்கார பிள்ளை தான்.
வெக்க இல்லை உனக்கு? சொந்தக்கார இத்தனை அறிவு இல்லை உனக்கு? பேச மாட்டாங்களா? சக்கால
ஆ ஓடியாத்தா.
முடியா ஏப்பா நீங்க வங்கொலையா மாண்டவளா இல்ல வகமோசம் போனவனா வகமோசம் போனவனா வகமோசம் போனவனா நீ செத்து மடிஞ்சவனா இல்ல சிவலோகம் போனவனா சிவலோகம் போனவனா சிவலோகம் போனவனா?
ஆமா ஓடியாத்தா.
ஆனா நீங்க வாழுற வயசுலயே வம்பானெல்லாம் மாட்டிட்டீலே வகமோசம் போயிட்டீலே வகமோசம் போயிட்டீலே. ஆனா நீ அழுகிறத பாக்கையில எனக்கு பாவமா தோணிருச்சே, எனக்கு பரிதாபமாகிருச்சே பரிதாபமாகிருச்சே.
ஆமா ஓடியா ஓடியாத்தா.
அப்ப மண்டுக்கு செல்லாம் வந்துட்டீலே ஏ செல்லாம் வந்துட்டீலே ஏ ஐயா வந்துட்டீலே.
என்னப்பா
ஆட மாட்டேன், ஆட மாட்டேன்.
ஏ ஆட மாட்டேன். நீ ஆம்பளை பிள்ளையா?
உங்களை நான்
எந்த
இந்த ஆட்டோவில் ஆட்டோ போங்க, வீட்டுக்கு
கேரளா.
கேரளாவா?
போகலாம். ஆட்டோ
இந்த கன்னி மீனங்க கட்டுறாங்குளம் மீனங்க கட்டாங்குளத்துல வந்து மீனங்குள்ள வாங்கப்பட்டிருக்கு. நீ கேரளா இருக்க எப்படி தொட்ட?
அங்கே அந்த பாப்பா கேரளாவில் இருந்தது.
இந்த பாப்பா இங்க கேரளாக்கு வந்து கேரளாக்கு போச்சா?
கேரளால மூணு வருஷம்.
மூணு கேரளா வந்துச்சா? சரி, எப்படி நீ கேரளால வந்து ஒரு உழைச்சி நீ பொழைக்க வந்து போய் தொட்டிருக்கியா? எப்படி ஏன் தொட்ட?
இந்த பிள்ளை வீட்டு வேலைக்கு வந்துச்சு.
வீட்டு வேலைக்கு வந்துச்சு. சரி,
நல்லா பாசமாக பார்த்துட்டே இருந்தேன்.
உன்னை பாசமாக பார்த்துக்கிடுவோம். சரி,
ஃப்ரெண்டு மாதிரி பழகிச்சு.
ஃப்ரெண்டு மாதிரி பழகிச்சு. சரி, அப்புறம்
அதனால பாசத்தில் வந்துட்டேன்.
என்னடி நீ பாசத்தில் வந்த? நீ எப்படி செத்த?
எனக்கு நோயினால் செத்துட்டேன்.
நோய் வந்து செத்துட்ட. நோய் வந்து செத்துட்டா உன்னை பாசத்தில் ஒரு பிள்ளை பார்த்துருக்குண்டா,
ரெண்டு மூணு மாதம் தான்ப்பா அந்த பிள்ளை வேலைக்கு வந்துச்சு.
அப்போ தொட்டுட்டியா?
அதனால கொஞ்சம் வந்துட்டேன்.
இந்த பிள்ளை போய் பாசத்தில் வாங்கி இருந்துச்சா, அந்த அந்த பொம்பளை ரொம்ப பழக்க வழக்கமாக இருந்து ரொம்ப பாசமாக பார்த்துக்கிட்டுருந்தா, அது நீங்கள் ஏதாவது முடியாமல் செத்து போச்சா, அது தொட்டுக்கிச்சான்.
அந்த பொம்பளை கேரளா.
கேரளா. உன் பேராத்தா?
பேர் பேர் நான் பேர் வச்சாங்க மறந்துடுச்சு.
உன் பேரு உனக்கு தெரியாத கொன்று கொண்டு உனக்கு பெரிய வயசான பொம்பளையா கொஞ்சம் பொம்பளையா?
கொஞ்சம் வயசு எனக்கு பையன், ரெண்டு பையன்.
ரெண்டு பேர் கையில ஆத்தா நீ மாண்ட கதை சொல்லும் போது எனக்கு பாவமா தோணிருச்சே, சண்டாள வதகச்சே, பரிதாபமாயிருச்சே,
ரெண்டு பேர் இருக்காங்க. கொஞ்சம் சொல்லுங்க. சேச்சி சேச்சி
சரி சரி.
பரிதாபமாயிருச்சே.
ஆமா.
ஏத்த ஊரில கேரளா, ஊரிலே கேரளா, அது நாகரிகமான ஒரு நல்லதொரு ஒரு நல்ல நல்லதொரு ஒரு நல்ல ஆத்தா பெண்களிலே அழகு நல்ல, அது கேரளத்து பெண்கள் என்று எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க.
ஓ ஓடியாத்தா.
ஆத்தா ஆறிலேயே நீ அழகி ஏத்தா நீ அழகி ஏத்தா ஏத்தா அழகு எத்தா செல்லுதித்தா ஏத்தா செல்லுதித்தா செல்லுதித்தா.
ஆ ஓடியாத்தா.
இனி கேரளத்தே பெண்ணு நல்ல ஏத்தா பெண்ணு நல்ல அதே அழகாக நீ ஆடி வாத்தா தள்ள ஆடி வாத்தா ஆடி வாத்தா. உன் பேரத்தா
இந்த பெண்குட்டி ഇവിടെ வந்தது,
பெண்குட்டி ஆ
ம்
பெண்குட்டி விட வந்தது அப்படின்னா என்ன வந்துச்சு?
வந்தது. ஆமாம், எவ்வளோ?
இங்கே
ஆ ஆ
என்ன போயிடுச்சு?
அங்கே வந்துச்சா?
சரி, பணிக்கு வந்துச்சா?
பணிக்கு வந்தது.
பணி
பணி பணி பணி.
வேலை
பணிக்கு வேலைக்கு
பணிக்கு என்ன
வேலைக்கு வேலைக்கு.
வேலைக்கு.
வேலைக்கா? சரி சரி ரைட்டு.
ஆமாம்.
ஆமாம், நான் இடம் பையன் வாங்கி தெரியும்.
பணி நம்மளுக்கு கே மலையாளம் பேசுது.
ஆ மலையாளம் பேசுது.
சரி, பணிக்கு வந்துச்சு. என்னாச்சு?
ഇവിടെ வந்து வீட்டு பணி செய்தது.
ஆ ஆ பணி பண்ணி செஞ்சா வீட்டு பணி, வீட்டு வேலை,
வீட்டு பணி.
வீட்டு பணி வேலை வந்துச்சா? சரி, வீட்டு வேலை பார்த்து சனி கரம் பிடிச்சி சிரிக்க எதுக்கு தொட்ட?
வீட்டு வேலை, வீட்டு வேலை.
ஏக்கம் கட்ட இல்லை.
பெண்குட்டி நல்லா பணியை செய்யும்.
பணி செய்யும் பிடிச்சிக்கிச்சு.
அது வேலைக்கா வேண்டி அதுக்கு என்ன செய்யறது?
சரி, பிடிச்சிக்கிட்டேன்.
வீட்
கஷ்டத்துக்கு விட வந்தது.
கஷ்ட இது கஷ்டத்துக்காண்டி வேலை வந்தது அதேன் தெரியுது.
ஆ
அப்புறம் எதுக்கு தொட்ட? சரி, விளைக்கிறியா?
பாவம்ல.
பெண்குட்டி நல்லா பாசமா இருக்கும்.
அந்த பெண்குட்டி அந்த அந்த பொண்ணுமலை பாசம் இருக்கும்.
பாசமா இருக்கும். பாசமா இருந்ததுனால உனக்கு இந்த மாதிரி தொட்டுருக்க. பாசமா இருந்தா சோத்தை கொடுக்கணும்ல, ஏன் தொந்தரவு பண்ற? நீ விலைக்கு உன் பேரை மட்டும் சொல்லுத்தா.
நான் பாசத்துல தான் வந்து விளைக்கிறேன்.
ஆ
உன் பேர் என்ன?
இவ்வளவு நாள் இருந்துட்டேன். நான்
சரி, உன் பேர் என்ன?
ஆ சரி.
உன் பேர் என்ன?
விளைக்கிறேன்.
வேற சொல்லு.
என் பேரு பாத்திமா.
ம்,
பாத்திமா எங்க?
பாத்திமா. பாத்திமா முஸ்லீம் பேரா?
ஆமாம் ஆமாம்,
ஆ, பாத்திமா முஸ்லீம் தான்.
நீ முஸ்லீமாத்தா?
முஸ்லீம் தான்.
ஆத்தா நீ சாதிலே முஸ்லீமுத்தா பாத்திமா நீ சமத்தான ஒன்னாத்தா சமத்தான ஒன்னாத்தா சமத்தான ஒன்னாத்தா.
பாத்திமா. இடம் கண்டா பேப்பரை பிரிச்சு பெண்குட்டி.
சமத்தான ஒன்னாத்தா.
ஆத்தா சாதியிலேயே ஏத்தா முஸ்லீமுத்தா ஏதாத்தா முஸ்லீமுத்தா பாத்திமா முஸ்லீமுத்தா.
முஸ்லீம் தான்.
அத சமத்தான ஏழேல ஒண்ணு நல்ல ஏனாதா ஒண்ணு நல்ல ஏனாதா ஒண்ணு நல்ல
ஐயோ
ஆ முடியாதா?
எத வட்ட நல்ல முக்காலத்தன் ஏனாதா போட்டு நல்ல மைண்டில சொல்லிருத்தா என்ன நல்ல கேட்டாலுமே வாங்கி வந்து தாரானத்தா.
ஆமையா.
எனக்கு என்னதான் அவன் தொட்ட வலிக்கு பாத்திமாவுக்கு
எனக்கு வேற ஒன்றும் வேணாம்.
ம்
கப்பக்கிழங்கு வேணும்.
கப்பா கிழங்குடா,
கப்பக்கிழங்கு வாங்கிடுவோம். கப்பக்கிழங்கு பழங்கள் இந்த கிழங்கு மரவள்ளி கிழங்கு.
ஆ வாங்கிக்கோ.
அதுக்குதான் கப்ப கிழங்கா?
மரவள்ளி கிழங்கு.
ஆ ஆ.
மரவள்ளி கிழங்கு.
ஆமாம்.
கப்ப
சரி, அப்புறம்
ஆ கப்பக்கிழங்கு வேணுப்பா.
கப்ப கிழங்கு. ஏ கப்ப கிழங்கு. ஏ அது கப்ப கிழங்கு அவிச்சா பச்சையா வேணுமா?
ஆ
எனக்கு அவிச்சாதான் பிடிக்கும்.
அவிச்ச கிழங்கு, கப்ப கிழங்கு.
அவிச்சாதான் பிடிக்கும். மரவள்ளி கிழங்கு அவிச்ச கிழங்கு.
ஏ கப்ப கிழங்கு.
ஆ கப் கப்பக்கிழங்கு.
அப்புறம் வேற
அப்புறம்
கப்பக்கிழங்கு பெனஞ்சு தாளிச்சு வைப்பாங்க.
ஆமாம், உப்பு உப்புமா மாதிரி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆமாம், உப்புமா மாதிரி
ஏதா தங்கச்சி
ம்.
அவிச்சு பிணைஞ்சு தாளிச்சு வைக்கிறது.
கப்ப கிழங்கு பிணைஞ்சு
ஆமாம், அதே உப்புமா.
அதான் உப்புமா மாதிரி.
ஆத்தா வாத்தி மாணி சொல்லுறத பாக்கையில நீ வாய் கிருசியா வக வகைய திண்ட மக வக வகைய திண்ட மக வக வகையா திண்ட மக.
அதே இடியப்பத்துக்கு தொட்டு சாப்பிடுது.
இன்னைக்கு கப்ப நல்ல கிழங்கு நீ சட்டி மாத்தி பிணைஞ்சு வகை வகையா கேட்டுட்டியே வகை வகையா கேட்டுட்டியே வகை வகையா கேட்டுட்டியே.
கப்ப கிழங்கு நல்லா இருக்கு.
உனக்கு கப்ப நல்ல நானே கிழங்கு வாங்கி ஏத்தா கிழங்கு வாங்கி ஏத்தா கிழங்கு வாங்கி உனக்கு நல்லதொரு நானு கொண்டு வந்து நானு தாரணத்தா தாரண.
கொண்டா கூட பையன்
அப்படியே
நீ ஆடம்பொரு பொண்ணு நல்ல எத்தா ஒண்ணு நல்ல எத்தா அழகான எத்தா வாத்தி மாவே எத்தா வாத்தி மாவே வாத்தி மாவே. வேற என்ன நல்ல உனக்கு வேணும் மாத்தா உனக்கு வேணும் மாத்தா அதான் எடுத்து நல்ல வேற தானே
எனக்கு ஒன்றும் வேணாம். ரெண்டு வாழைப்பழம்.
ரெண்டு வாரம் என்ன பண்ணலாம் உனக்கு பிடிக்கும்?
ரெண்டு வாழைப்பழம் வாழைப்பழம்
எந்த பழம் புட்டில் பெனஞ்சு சாப்பிடுவாங்க.
நேந்திரம் போட்டுருமா?
ஏன்
வேணாம், சாதா
ஆ
கேட்க பிணைஞ்சு
பழம்.
ஆ
சாப்பிட்றதா இருக்கடா நீ.
சாதா பழம். சாதா பழம்.
சாதா பழம் ரெண்டு வாழைப்பழம்.
சாதா பழம், நாட்டு
ஆ
அதை எதுல பிணைஞ்சு சாப்பிடுறது?
பழம், நாட்டு பழம்.
அந்த அந்த புட்டுல அத வச்சு.
அந்த அந்த புட்டில் அந்த பழனி கிழங்கு
மரவள்ளி கிழங்குல பிணைஞ்சு போட்டு நல்ல வாய் குருசியா தின்னவன்
புட்டுல பெனஞ்சு
ஆமா ஆமா,
அப்படியே சாப்பிடுவாங்க.
பெனஞ்சு
ஆத்தா
அவங்க அங்கே அப்படித்தான்.
சாப்பிடுவோம்ப்பா. என்ன சிரிக்கிற?
இல்ல
எல்லாம் எல்லாம் சிரிக்க
இல்ல இல்ல,
சிரிக்கிறடா செல்லாம்
இல்லை. இங்கே தமிழ்நாட்டில்
சிரிக்கல.
வாய் குருசியா திண்டமான்னு சொல்றேன்.
இல்லை, தமிழ்நாட்டில் வந்து அது அப்படி சாப்பிட மாட்டாங்க.
ஆத்தா வாத்தி மாணி கேட்கிறத பாக்கையில நீ கேட்கிறத பாக்கையில நீ கேட்ட உள்ள நினைக்கும் போது கோடங்கிக்கு வாய் நல்லா ஊறிடுச்சே வாய் நல்லா ஊறிடுச்சே.
அதனால அப்படி சொல்லுவாங்க. வேற ஒன்றும் இல்லை, உங்களை தப்பாக சொல்லல.
ஆமா ஆமா.
ஆத்தா நீ வாய்க்கு ருசியாக வகை வகையா திண்டமா இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
பிள்ளை எப்படி இருந்துச்சு தெரியுமா என் வீட்டுல? பாசமா எங்க என்னை விட்டுட்டு போகவே செய்யாது வீட்டுக்கு.
அந்த அளவுக்கு பணி புரிஞ்சிருக்கு. அதை போய் நீ சித்தம் பண்ணியிருக்கேன்.
பணி செய்யுது, அந்த அளவுக்கு பணி செய்யுது.
சரி கப்பா கிழங்கு கேட்
தொந்தரவு பண்ணல. பாசமா மட்டும் நாள் இருந்தேன். பாவம் பிள்ளை குட்டி ஆயிடுச்சு.
நீ பாசத்துல என்னதான் தொந்தரவு வந்துருமே.
அந்த அளவுக்கு
கப்ப கிழங்கு கேட்டிருக்கேன், அப்புறம் என்ன வாழைப்பழம் கேட்டிருக்கேன், பழம் சாப்பிட இன்னும் என்ன உனக்கு வாய்க்கு ருசி என்ன காரணத்தை
வாங்க
தொந்தரவெல்லாம் பண்ணல அந்த பிள்ளைய.
வேற வேணும் போதும் வேணுமா?
போதும்.
சொல்ல நினைக்கிறியா?
போதுமா?
கண்டுபிடிச்சிடா.
ஆமாம், இது கேட்டால் குழப்படி வந்துடும். ஆ முக்கால் சத்தியா, முக்கால் சத்தியா, பூமாதேவி மேலே சத்தியா,
உட்காருங்க.
இந்த இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கு கூட
இந்த கண்ணியை விட்டு இதுலயே எனக்கு என்ன
இன்னைக்கோட
பாத்திமா விலகிட்டேன்.
பாத்திமா விலகிட்டேன்.
முக்காலித்தியா
முக்கால் சத்தியம், பூமாதி மேலே சத்தியம்.
முக்கால் சத்தியம், பூமாமலை சத்தியம்.
இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கு கூட பாத்திமா விலகிட்டேன்.
நான் கண்ணியை விட்டு இன்னைக்கோட பாத்திமா விலகிட்டேன்.
ஆ
முக்காலித்தியா குமாரித்தியா மாயம சத்தியமா ஆஞ்சி சத்தியமா குருவான் சத்தியமா இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட மானங்கட்ட பாத்தியமா ஊருக்கு கொடுத்த பாத்தியமா நாட்டுக்கு நலமை பாத்தியமா இந்த கண்ணியை விட்டு
முக்கால் சத்தியம், பூமாமலை சத்தியம், மாயம்மை சத்தியம், ஆஞ்சநேய சத்தியமா, குருவாய சத்தியமா. இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட மானங்கெட்ட பாத்திமா, ஊருக்கு கொடுத்த பாத்திமா, நாட்டுக்கு நல்லது இந்த கண்ணியை விட்டு
போடு போட்டு
மானங்கட்ட பாத்தியமா விளையிட்டேன்.
மானங்கெட்ட பாத்திமா விலகிட்டேன்.
அடிக்கணும்.
சரி, உனக்கு போகும்போது எத்தனை வேணும்?
எத்தனை அடி வேணும்?
ஒரு அடி போதும்.
போடு
ஒரு அடி போதும்.
நீங்கள் இந்த கனிக்கு என்ன கொடுத்த?
அவ்வளோதான். பேப்பரை கிழிச்சு வேற ஒன்று போடுங்க.
ஒரு தொந்தரவு
இந்த கனிக்கு வந்தவங்க எல்லாரும் முனிகிட்ட கேட்டால் தொந்தரவு கொடுக்கலன்ட்டாப்ல.
ஆமாம்,
அதுக்கு அடுத்தாலும் தொந்தரவு கொடுக்கலன்னு சொல்லிட்டாப்ல. நீனும் தொந்தரவு கொடுக்கல. தொந்தரவு கொடுத்ததான் யாரு?
தொந்தரவு கொடுத்ததெல்லாம் முனிதாப்பா.
முனி வேற யாரும் இருக்கீங்களா இல்லையா? சரி பார்த்துக்கிறேன்.
ஏன்னா அந்த அந்த அம்மாவுக்கு கேரளா கலவை வந்து அப்புறம் இடியப்பத்தில் பிணைஞ்சிருப்பாங்க. இப்போ கேட்டால் பெரிய சிக்கல் வந்து அவங்களுக்கு இதோட முடிஞ்சதே இல்லை.
இன்னும் என்னென்னத்தை படைச்சு திங்கணும்?
அங்கே போகவே அப்படிதான்.
அந்த பாஷையில சொல்லு, நமக்கு புரியாது.
ஆமாம்,
ஓடியா, இன்னும் ஒரு ஆள் இருக்கு.
உங்களுக்கு உழவுக்கு முடியாமல் போயிட்டு.
ஒளிஞ்சு நல்லா கிடக்கண்டுமா என் மண்டியிலே சொல்லிட்டானே, மண்டியிலே சொல்லுறானே, மண்டியிலே சொல்லுறானே.
ஆமா, ஓடியா ஓடியாங்க ஓடியாங்க.
உங்களை அடிக்காம பிடிக்காம உடங்கி நான் பார்த்தேன் நாளைக்கே, நான் பார்த்தேன் நாளைக்கே, நான் பார்த்தேன் நாளைக்கே. எப்ப நீங்க உம்பளையா மாட்டவளா இல்ல வகமோசம் போனவனா, வகமோசம் போனவனா, வகமோசம் போனவனா.
ஓ ஓடியாப்பா ஓடியாத்தா.
எப்ப நீங்க மண்டிக்கு வந்துட்டீல, மண்டிக்கு வந்துட்டீல, நீங்க ஆடாவோ நினைச்சிட்டீல, ஆடாவோ நினைச்சிட்டீல.
போடு போடு, ஆட்டின விழுகாதுல போடு. தாண்டி லேசாக அந்த
எப்ப மண்டிக்கு வந்துட்டீலே.
ஆ ஓடியா.
ஆடுற ஆடுப்பா, ஆம்பளை ஆம்பளையாப்பா.
நான் பொம்பளைப்பா.
எந்தூரு?
இருப்பா, பொறுமையா இரு.
சொல் சொல்லு.
யோசனை பண்ணி சொல்லு.
போர்மை போர்மையா. எந்த ஊரு?
பொறுமை.
யாருன்னு தானே கேட்டேன். இந்த கடைக்கு சொந்தமாக சொந்தம் இல்லையா?
இந்த நாய் எந்த நாயோ?
இந்த நாய் எந்த நாயா? அப்ப நீ எந்த நாயே?
கரெக்ட் கரெக்ட், நல்லா
நீ செவ நாயா, கத்த நாயா, ஆனாயா, பொட்ட நாயா, என்ன நாய் நீ?
ஆமாம் ஆமாம்.
எந்த ஊர் உனக்கு சொந்த ஊரு?
ஆ சொல்லு.
நான் அவசியம் கூட்டம்.
நரசிங்க குட்டமா. உன் பேரு?
நர்சிங்
ஆ
என் பேரு பாண்டியம்மா.
ஆ
பாண்டியன்.
நரசிங்க. எப்படி தான் செத்த வாண்டியம்மா?
நான்
ஆ
பாண்டி மண்ணு மட்டும் போதும், போட வேண்டியதில்லை.
ஆ
சொன்னா சிரிப்ப.
சிரிக்க மாட்டேன், எனக்கு சிரிப்பே அது. எப்படி செத்த?
சிரிப்பு வராது, சும்மா சொல்லு.
எப்படி செத்த?
நான் தப்பா போனேன்.
ஆ உன்னை அழகா வரைஞ்சிடுறேன், அப்புறம் உன் கதை சொல்ல.
ஆ
ஆத்தா பேருல பாண்டியம்மா, நீ ஆளுலையும் அழகியம்மா, நீ அழகான பொண்ணம்மா, அழகான பொண்ணம்மா.
அழகான பொண்ணம்மா.
ஏத்தா ஊரிலே நரசங்கோலாது நாகரிகமான ஒரு நல்லதொரு ஒரு நல்ல நல்லதொரு ஒரு நல்ல
ஆமா,
ஏத்தா அண்ணா நல்ல நீ நடையழகி, நீ நடையழகி. ஏத்தா அழகு உள்ள பாண்டியம்மா, ஏத்தா பாண்டியம்மா பாண்டியம்மா.
அப்படியே ஓடியாத்தா.
அப்படியே தன்னே
நீ சிரிச்சா நல்ல செபூதிரு எத்தா செபூதிரு ஆத்தா சிந்திச்சாலே உனக்கு உத்துதீரு உத்துதீரு உத்துதீரு.
அப்படியே ஓடியா.
ஆத்தா அழுதா நல்ல எத்தா அறுபூதிரு எத்தா அறுபூதிரு எத்தா அண்ணாந்தா எத்தா ஒண்ணுதீரு பணிமா ஒண்ணுதீரு ஒண்ணுதீரு. எப்படா பாண்டியம்மா செத்த?
ஆ.
ஆ
தப்பு பண்ண யாராவது வச்சு வச்சுப்பாங்களா?
என்னத்தா
தப்பு பண்ண யாராவது வச்சு வச்சுப்பாங்களா?
தப்பு தப்பு பண்றதுல எத்தனையோ தப்பு இருக்கு.
ம்.
ஒரு பொருளை களவனாலும் தப்புதான், ஒருத்தரை
ஆமா தப்புதான்.
அந்த தப்பெல்லாம் பண்ணலப்பா.
பேசினாலும் தப்புதான், ஒருத்தரை அடிச்சாலும் தப்புதான், அப்படி பல தப்பு இருக்கு.
தப்புதான்.
நீ என்ன தப்பு பண்ணுறா செல்லாம்?
பல கோபம்
என் திருப்பதி லட்டு, என் திருநெல்வேலி அல்வாவை, என் பழனி பஞ்சாமிர்தமே, என் திண்டுக்கல் திராட்சை, என் சேலத்து மாம்பழமே,
ம்.
ஆமா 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 ஆமா.
என் கோயம்புத்தூர் கொய்யா பழமே, பண்ருட்டி பிளா பழமே சொல்றா செல்லாம். எப்படி என்ன தப்புடா செல்லாம் செஞ்ச?
என்ன தப்பு சொல்லுத்தா?
ம்.
என்ன பண்ண?
ஒரு பையன் ஒரு பையனோட பேசிட்டு இருந்தேன்.
என்னத்தா என்னத்தா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாத்தா?
ஆ, கல்யாணம் இருக்கு.
கல்யாணம் குழந்தையில இருக்காத பாண்டியம்மா? சரி, கடைசியில் என்னாச்சு? என்ன என்ன
எனக்கு ஒரு பொம்பளை பையன் ஒரு பையன் இருக்கான்.
ஆ ஒரு பொண்ணு பையன் இருக்கு. கடைசியில் என்னாச்சு?
அவன் தப்பு பண்ணுனேன், என் புருஷன் வெட்டிட்டேன்.
என்ன தப்பு பண்ண?
பண்ணு பண்ணுன தப்பு.
அது சொல்லி ஒரு பையனோட பேசிட்டேன் சொல்லி.
ஒரு பையனோட போனேன்.
பையனோட போனியா? எதுக்கு சண்டைக்கு போனீங்களா இல்லை
ரொம்ப நாளாக போனான்.
வேணும்
ஆ
ரொம்ப நாளாக தப்பு பண்ணேன்.
நூறு நாளைக்கு பண்ண.
அவனை விரும்பினியா?
ம்.
அவனை இருக்கும்போதே நீ அவனை விரும்பிட்டியா? கடையில் என்னாச்சு?
வீட்டுக்குள்ள உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது என் புருஷன் பார்த்துட்டேன்.
அவனோட உட்காந்து பேசி, உன் வீட்டில் உட்காந்து பேசிக்கும் போது உன் புருஷன் மாட்டிட்டேன்.
ம்.
கடைசியில் என்னாச்சு?
அதான் தலையை வெட்டிட்டேன்னு சொல்லலை.
எந்த ஊர்ல வச்சு வெட்டின? பிடிச்சவன் இன்னைக்கு என்ன நல்ல வாங்கி நல்லா கொடுத்தான். இன்னைக்கு மண்டியிலே சொல்லிட்டீண்டா, மண்டியிலே சொல்லிட்டீண்டா.
ஆமா
இன்னைக்கு கோடாங்கி போயும் மதுரை நல்லா கடை திறந்து உனக்கு மதிப்பா நல்லா வாங்கி தரேன், மதிப்பா நல்லா வாங்கி தரேன், மதிப்பா நல்லா வாங்கி தரேன். நீ நான் ஆடம்பர நல்ல ஒண்ணு நல்ல பாண்டியம்மா ஒண்ணு நல்ல ஏதெல்லாம் ஒண்ணு நல்ல
அப்படியே
ஆத்தா அழகான ஏழு ஏழு கண்ணு நல்ல பாண்டியம்மா நர்த்தமும் வாங்கி கொடுத்தேன். என்ன வாங்கி கொடுத்தேன் ஆசை பாசத்துல?
அல்வா வாங்கி கொடுத்துருப்பேன்.
பூ பொட்டு, பூவும் பொட்டு,
ஒட்ட முடியாது, நல்லா பேர் சொல்ற வந்து
பூவும் பொட்டு, அப்புறம் வேற
சாப்பாடு.
அப்புறம் chicken rice,
இந்த
chicken
chicken rice, chicken rice வாங்கி கொடுத்துருக்காங்களா? வேற வாங்கி கொடுத்தேன், வேற வாங்கி கொடுத்தேன்.
சிக்கன் சொல்றது மல்லிகை பன்னீர்
ஆ மல்லிகைப்பூ, சிக்கன் ரைஸு, அப்புறம்
மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ. அவ்வளோதான்.
சிக்கன் ரைஸ் எங்கேயும் வச்சு எங்கே வச்சு சாப்பிடுவியா? ரெண்டு பேரும்
வாங்கி கொடுப்பாங்க.
இந்தாங்க மச்சான்.
வாங்கி கொடுப்பா. எங்கே சாப்பிடுவிய?
ஏன்னா எப்படியா
ஹலோ.
எங்கே சாப்பிடுவிய?
கம்மாய்க்குள்ள போய் சாப்பிடுவோம்.
எந்த கமைக்குள்ள?
கடைக்கு போகிறதா
அது எங்க என்ன நரசங்குளத்துக்கமா இருக்கு, பூமணிக்கமா இருக்கு, கிடாக்குளத்துக்கமா இருக்கு, எங்க கருங்குளத்துக்கமா இருக்கு, எல்லா கம்மா சாப்பிடுவியா?
அவன் ரெண்டு கம்மா இருக்கு. எந்த கம்மா? கருமல் கம்மா இருக்கு.
பரிமளத்து கம்மாய்க்குள்ள.
ஆ ஆ ஆ
கருங்குளத்துக்கு வாங்கி போயிருவீங்களா?
ம்.
எல்லாம் நல்ல ஐடியா.
சரி சரி சரி. வேற சாப்பிட்டுலாம் போதுமா?
அவ்வளோதான்.
சொல்லிட்டு வச்சுடுறேன்.
இல்லை இல்லையா தான்
சாமி முத இறந்தது எப்படி இப்போ ரைஸ் தண்ணி இன்னைக்கோட ஒட்டு மொத்தமாக எல்லாரும் வெளியே ஓடிட்டேன்.
பண்ணி விட்டு இன்னைக்கு கூட ஒட்டு மொத்தமா எல்லாரும் வெளியே ஓடிட்டான். அந்த பாப்பாவை ஒரு சுத்து சுத்திட்டு வந்து நூற்றி ரூபா தைச்சி துண்ணூறு வாங்கிட்டு உட்கார வைங்க. அது எப்போனாலும் நாளைக்கு போது எப்போனாலும் ஆடி வேணும். பொழுதான நேரம் வச்சு பொழுதான.
நேரம் என்னது
எது அழைச்சி பார்க்கணுமா என்ன?
பாப்பாவுக்கு ரெண்டு தடவை பார்த்துருக்கு, திருப்பி திருப்பி
சரி சரி.
திருப்பி மறுபடியும் வருதா?
ஆ, இப்போ மூணு நாலு நாளாக ரொம்ப முடியாமல் முடியாமல்.
வராத. அப்படி தொந்தரவு இருக்கா?
ஆ.
எவ்வளோ எத்தனை நாள் தொந்தரவு இருக்கு? நீ பொல்லாத முனியினப்போ பொல்லாத முனியினப்போ பொல்லாத முனியினப்போ.
தேங்காய் வளத்தை மட்டும் வைங்க. தேங்காய் வளத்தை மட்டும்
ஏன்னா நீ கண்ணினல்ல பெண்களெல்லாம் நீ களவா எனக்கு ஆட்டம் நல்ல பட்டாடா ஐயா பட்டாடப்போ ஐயா சாமி பட்டாடப்போ. அதான் வாங்கியா இந்த பொருள் இந்த கண்ணி தள்ளி எந்த ஊர்ல என்ன கோயில்?
ஏடாக்கிறேன்.
எந்த ஊர் கிழக்கு?
சித்தூர் கிழக்க, மீன்குடி கிழக்க,
எடுத்துக்கிறியா? எடுத்துக்கிறியா?
மீன்குடி கிழக்க.
தலைக்கு பம்பர் மாடிக்கணும், பம்பர் மாடிக்கணும். ஒரு
எக்ஸ்ட்ரா ஒரு நாலு எலுமிச்சை பழம் எக்ஸ்ட்ரா நாலு எலுமிச்சை பழம் எக்ஸ்ட்ரா ஒரு எலுமிச்சை பழம் நாலு.
ஆடியா கிளம்புறியா? முனியா, நீ ஆடியா கிளம்புறியா?
அவங்க
இங்கேயா?
நம்ம பிடிக்காத கீழே
ம். அந்த ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
ஓ மாமாவுக்கு
மாமா பிடிக்காது.
ஆ ஆ சித்தப்பு.
அவருக்கா? சரி சரி.
நாளைக்கு அண்ணாதான்.
ரேடியோ அதுக்கு மைக் கட்டுறாங்களா?
ஓ, நாளைக்கு இதுக்கு ஒரு அதே குழாயில் வேலை கொடுத்து பால் கொடுத்து எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணி நாளைக்கு அண்ணா வந்துடணும் சொல்லிட்டேனா? அதை அப்படியே சொல்லுவேன், அதை அப்படியே சொல்லுவேன். சோதி என்னன்னு தெரியலையா? விடியா குழப்படி என்ன விடியா.